உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு October மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்து கன்னிக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதனுடன் அதே 12ஆம் பாவத்தில் புதன் உச்சம் பிளஸ் ஆட்சியுடன் சுகூரியனுடன் இணைந்து புதன் ஆதித்ய யோகம். புதன் ஆதித்ய யோகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்தை டைரெக்டாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த 6ஆம் இடம் பலம் பெறுது. இந்த 6ஆம் இடம் பலம் பெற்றாலே ஃபர்ஸ்ட் கடன் பிரச்சனைகளும் கடன் சார்ந்த சிக்கல்களும் நீங்கள் வாங்கின இடத்துலையும் இல்லை ஆல்ரெடி டாக்குமெண்ட் வச்சு சில விஷயங்களை பண்ண வேண்டியதுக்காக ஒரு சில நல்ல காரியங்களுக்காக செயல்படுத்தி இருப்பீங்க. அது இந்த நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் இந்த பணம் கட்ட வேண்டிய சூழல், கட்டலைன்னா இந்த இடம் நம்மளை விட்டு பறி போயிடும், இந்த சொத்துக்கள் பறி போயிடுன்ற மாதிரியும், அதே நேரத்தில் நம்பிக்கை நாணயத்தோடு வாங்கின அந்த பணத்தை கரெக்டான நேரத்தில் கொடுக்கணும், கொடுக்கலன்னா நாணயம் கெட்டு போயிடுமேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 6ஆம் இடம் பலம் பெற்றதனால் கடந்த நேர காலகட்டங்களில் நீங்கள் கேட்ட இடம் கடைசி நேரத்தில் கை கொடுக்காத பட்சத்தில் மீண்டும் எடுத்த முயற்சிகள் கை கொடுக்கலையேன்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இந்த October மாதத்தில் இந்த கிரக அமைப்புகள் 12ஆம் இடம் 17ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு இருக்கும். அப்போ 17ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்க போகுது. மிகச்சிறந்த யோகம்ன்றது எப்படின்னா, அந்த 6ஆம் இடம் பலம் பெற்றதுனால உங்களுக்கு சடனாக பண வருவாய் வரும். பழக்க வழக்கமோ இல்லை பார்ட்னர்ஷிப்போ இல்லை உங்களுடைய கிளைண்ட் உங்களுடைய நண்பர்கள் ரீதியிலையோ, குறிப்பாக இந்த ராசிக்கு வந்து உங்களுடைய லக்னத்திலையும் சூரியன் லாபஸ்தானாதிபதி 16ஆம் தேதிக்கு மேலே வரார். அப்போது தனஸ்தானாதிபதி 7ஆம் இடத்திற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா அழகாக உங்கள் ராசியிலேயே அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது நட்பு ரீதி, மனைவி சார்ந்த உறவு முறை ரீதியிலேயோ உங்களுடைய வாடிக்கையாளர்கள் ரீதியிலையோ ஏதோ ஒரு கனெக்டிங் அந்த இடத்துல அந்த பண வருவாயை உருவாக்கிடும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு குரு அதிசார பயிற்சி அடைகிறார். அப்போது அந்த இடம் பலம் பெறுது. இந்த இடம் பலம் பெறுவதால் சடன் பிக்கப்பால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இல்லைனா தொழில் வளர்ச்சி ரீதியில் மேன்மைகள் கிடைக்கும். வேலை சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் வாங்க வேண்டிய லோன் கூட கிளிக் ஆகி அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல குரோத்தை கொடுக்கும். இப்பேற்பட்ட சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுத்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திடுவீங்க. ஏன்னா துலாம் ராசி என்பவர்கள் நேர்மை, நாணயம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல வல்லமை படைச்சவங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. மனசாட்சிக்கு விரோதமான செயல்களில் இறங்கி எதுவுமே செய்ய மாட்டீங்க. ஆன்மீக ரீதியில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க. பொதுத்துறைகளில் இறங்கி பலவித நன்மைகள், நல்ல விஷயங்களில் ஈடுபாடு உடையவங்க. எத்தனையோ பொது மக்கள் சார்ந்த ரீதியில் இறங்கி பல நன்மைகளை செஞ்சவங்க நீங்கள். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் காலமாகவே என்னன்னே தெரியல, பலவித மன உளைச்சலும் குழப்பமும் இனம் புரியாத வழிகளையும் சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த 6ஆம் இடம் பலம் பெறுவதை காட்டிலும் 17ஆம் தேதிக்கு மேலும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியை பலம் பெறுகிறார். அந்த பலத்தினால் நீங்கள் எதில் இறங்கி செயல்பட்டாலும் அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும், பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும், ஹை லெவலில் டாப் லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவம்ன்றது திருமணம். திருமண முயற்சி எடுத்து தடப்பட்டவங்களுக்கு இப்போ திருமண முயற்சி கை கொடும். தேவையில்லாத அவமானங்களையும் பிடிச்சவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்தித்தவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் அவங்க வந்து இணையக்கூடிய ஒரு சூழலும் அந்த விரும்பிய வாழ்க்கை கை கூடக்கூடிய நிலையும் உண்டாகிடும். தான் பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை கேட்காம வீட்டை விட்டு விலகி போகக்கூடிய சூழல், குடும்பத்தை விட்டு விலகி போனவங்க பிரிஞ்சவங்க மீண்டும் வந்து இணையக்கூடிய நேரமாக அமையும். ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் வந்து நிற்கிறதுனால இத்தனை நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல சுமூகமான இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக இது அமைய போகுது. குடும்பஸ்தானாதிபதி பலம் பெறுகிறார். அப்போது தனம், செல்வம், செல்வாக்கு குடும்பத்தில் பெருகும், தன வருவாய் உருவாகும். இந்த அமைப்பு உங்களுக்கு வந்து இது கிட்டத்தட்ட வரக்கூடிய 2026வது வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மிக யோக பலன்களை தரக்கூடிய நிலைக்கு இது ஒரு முதற்படியாக இருக்க போகுது. இது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல குரோத்தை கொடுக்க போகுது. இதனால் உங்கள் வாழ்வாதாரம் பெரும் மாற்றத்திற்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை உண்டாக்க போகுதுன்றது தான் உண்மை. அதுலேயும் நீங்கள் வெளிநாடு முயற்சிகள் உண்டாக்கி வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ மூவ் பண்ணிங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நடந்த தடைகளை தாண்டி இப்போ சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்கன்னா 100% இந்த காணொளி 12ஆம் பாவத்தை பலம் பெறுவதால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். சக்ஸஸ்ஃபுல் எப்படின்னா, வேலை உங்களை விட்டு பறிபோகக்கூடிய நிலைமைகள் இருந்தாலும் அதை மீண்டும் தக்க வச்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியில் சரிவுகளை சந்தித்தாலும் அதை மீண்டும் டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த தடைகளை உடைச்சி நல்லா ரீச் ஆகிடுவீங்க. அந்த கால அமைவுகள் இந்த இடத்துல உருவாகுது. குடும்ப ரீதியிலையும் நீங்கள் குடுக்கல் வாங்கல் ரீதி உங்களுக்கு வேண்டியவங்களுடைய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு இயல்பு நிலை சுலபமான ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான காலமாக இது அமையப்போகுது. குறிப்பாக தாம்பத்திய வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் விலகி ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான நிலைமைக்கு வந்துடுவீங்க. சிலர் கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடிய நேரமாக இருக்கும். ரொம்ப நாள் ஒரு சில இடத்தை உங்களுக்குடைய ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதில் சில சின்ன சின்ன டாக்குமெண்ட் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் இப்போ சரி செய்து அதை ரிசல்ட் அடையிறதுக்கு உண்டான காலமாக இது அமையப்போகுது. உங்களுடைய தந்தையினுடைய வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்கள் கை வந்து சேரும். கூட பிறந்தவங்களுடைய இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் விலகி அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு சாதக நிலை உருவாகும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய தெய்வ கோயில்களுக்கு போவீங்க, தெய்வ வழிபாடுகளை உண்டாக்குவீங்க. 4ஆம் இடத்திற்கு அதிபதி வந்து உங்களுக்கு 6ஆம் பாவத்திலையும் 5ஆம் அதிபதியும் 6ஆம் பாவத்திலையும் இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கு அதிசார யோக பெயர்ச்சி அடையக்கூடிய குரு பார்வை அந்த 4 5ஆம் அதிபதியை பார்க்குறாரு. அப்போ 100% பூமி மட்டுமல்லாமல் குறிப்பாக வண்டி வாகனங்கள், ஒரு வீடு கட்டுற யோகம் ப்ளஸ் நீங்கள் வண்டி கார் சம்மந்தப்பட்ட கனரக வாகனங்கள் தொழில் சார்ந்த ரீதியில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். 100% இது உங்களுக்கு நடக்கக்கூடிய அருமையான கால அமைவாக இது இருக்க போகுது. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரொம்ப நாள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய காலமாக இது மாறப்போகுது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புதமான காலமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க, 100% வெற்றி அடைவீங்க. உங்கள் வேலையில் இருக்கிற இடைஞ்சல்களும் நீங்கிடும். இத்தனை நாட்களை எந்தெந்த குடைச்சல்கள் உங்களுக்கு என்றைக்கோ செய்த சில மிஸ்டேக்ஸ் மற்றவங்களுக்காக செஞ்சுருப்பீங்க, அது இப்போ உங்களை பாதிக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில் வருவீங்க, நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய வேகத்தை இன்னும் அதிகரித்து இன்னும் போல்டாக இறங்கி செயல்பட்டீங்கன்னா இந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு மிக சாதக நிலையை உருவாக்கி கொடுத்துரும். இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான நேரமாக இது உங்களுக்கு அமையும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் ப்ளஸ் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு வேலைகளையும் செய்யுங்க. ஏன்னா அதில் திசா புத்திகள் அவசியம், சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் அவசியம். அந்த பரல்கள் 3க்கு கீழே வந்துடக்கூடாது. 3 2 0 ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப நெகட்டிவாக வேலை செய்யும். 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. எந்த விதத்திலையும் தோல்விகளை சந்திக்காமல் வெற்றி பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.